அன்பான நண்பர்களே, வாழ்க்கை ஒரே இடத்திலே நிக்கிற மாதிரி இருக்கா? முன்னேற்றமே இல்லாத மாதிரி, திரும்ப திரும்ப ஒரே தப்பு செய்யற மாதிரி, ஒரே மாதிரி சம்பவங்கள் நடக்குதோன்னு ஒரு சலிப்பு உங்களுக்குள்ள அடிக்கடி வரலாம். இது ஒரு காட்டுக்குள்ள வழி தெரியாம ஒரே மரத்தையே சுத்தி சுத்தி வர்ற மாதிரி ஒரு உணர்வு. அப்படி இருந்தா நீங்க வாழ்க்கையில ஒரு முக்கியமான கட்டத்துல இருக்கீங்கன்னு அர்த்தம். இந்த உணர்வு நம்மில் பலருக்குமே வரக்கூடியதுதான். ஆனால் என்ன மாற்றம் நாங்க செய்யணும், இதுல இருந்து மீண்டு வர்றதுக்கு எங்க ஆரம்பிக்கணும்? இது ஒரு பெரும் குழப்பமாகவே நமக்குள்ளேயே இருக்கலாம். நான் ஒரு நாள் ஒரு புத்தகம் படிச்சுட்டு இருக்கும்போது அதுல ஒரு வரி என்னை ரொம்ப யோசிக்க வச்சது. நோய் குணமாகிறதுக்கு முன்னாடி நோயை சரியா தெரிஞ்சுக்கணும். இவ்வளவு ஆழமான வார்த்தைகள் பாருங்க. நம்ம வாழ்க்கையிலையும் அப்படிதான். அது நோய்க்கு மாத்திரம் அல்ல. நாம முன்னேறணும்னா முதல்ல நம்ம கிட்ட என்ன பிரச்சனை இருக்கு, நாம ஏன் தேங்கி நிக்கிறோம்னு கண்டுபிடிக்கணும். அந்த நோயை சரியா கண்டுபிடிச்சிட்டா பாதி பிரச்சனை தீர்ந்த மாதிரி தான். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. இன்னைக்கு நாம நோயை குணப்படுத்த போறது இல்லை, ஆனா நோயோட அறிகுறிகளை ஸ்கேன் பண்ணி தெரிஞ்சுக்க போறோம். ஒருவேளை நான் சொல்ல போகிற சில விஷயங்கள் உங்ககிட்ட இருந்தா உடனே நீங்க ஒரு தோல்வி அடைந்தவர்னு சொல்லி உங்களை முத்திரை குத்திக்காதீங்க. சரி, இப்போ நாம வீடியோவோட முக்கியமான பகுதிக்கு வருவோம். தேங்கி நிற்கும் மனநிலையுடையவர்கள், அதாவது ஸ்தம்பித்து நிற்கக்கூடிய மனநிலையுடையவர்களிடம் பொதுவாக காணப்படக்கூடிய ஐந்து முக்கியமான அறிகுறிகளை பற்றி பேசலாம். முதலாவது அறிகுறி, பேச்சு அதிகமாக இருக்கும், ஆனா செயல் ரொம்ப குறைவாகவே இருக்கும். பெரிய பெரிய பேச்செல்லாம் பேசுவாங்க, ஆனா செயல்ல ஒண்ணுமே இருக்காது. இது நம்ம ஊர்ல நிறைய பேர்கிட்ட இருக்கக்கூடிய ஒரு விஷயம். நான் அப்படி செய்வேன் இப்படி செய்வேன்னு சும்மா வாய் சவடால் விடுவாங்க, ஆனால் அவர்களுடைய வார்த்தைகள் செயல்களாக வெளிப்படாது. ஸ்டீஃபன் கேவியினுடைய the seven habits of highly effective people புத்தகம் சொல்லுகிற ஒரு முக்கியமான விஷயம் இருக்கு. பி ப்ரோஆக்டிவ், அதாவது சுறுசுறுப்பாகவும் முன் யோசனையுடனும் செயல்படுறது. அடுத்தவங்களை குறை சொல்றது, சூழ்நிலையை பழி போடுறதுக்கு பதிலா நம்ம கட்டுப்பாட்டுல என்ன இருக்குன்னு பார்த்து அதுல கவனம் செலுத்தணும். நாம அடுத்தவங்களை ஜட்ஜ் பண்றதுக்கு பதிலா நம்ம இலக்குகளை நோக்கி சின்ன சின்ன அடிகளையாவது எடுத்து வைக்க ஆரம்பிக்கணும். நம்முடைய சர்க்கிள் ஆஃப் இன்ஃப்ளூயன்ஸ் எதுவோ அதுல கவனம் செலுத்தணும். சர்க்கிள் ஆஃப் கன்சர்ன் பற்றி அதிகம் கவலைப்படக்கூடாது. ஞாபகம் வச்சுக்கோங்க நண்பர்களே, நீங்க என்னதான் பெருமையா பேசினாலும் செயல்ல காட்டலைன்னா நீங்க தேங்கி நிக்கிறீங்கன்னு தான் அர்த்தம். அடுத்து இரண்டாவது அறிகுறி, எதற்கெடுத்தாலும் குறை, பழி போடுறது. சில நண்பர்கள் எப்ப பார்த்தாலும் குறை சொல்லிக்கொண்டே இருப்பார்கள். தப்பை மற்றவர்கள் மேல போடுவாங்க. ஆடத் தெரியாதவன் மேடை கோணல்னு சொன்ன மாதிரி. கரோல் டுவேக்கோட mindset the new psychology of success புத்தகத்துல growth mindset பத்தி சொல்றாங்க.
அதாவது இந்த growth mindset என்கிற விடயம் தொடர்பா நாங்க விரிவாக ஏற்கனவே ஒரு வீடியோ பதிவும் இட்டிருக்கிறோம். growth mindset, வளர்ச்சி மனப்பான்மை, தோல்விகளை கண்டு துவண்டு போகாம அது ஒரு பாடம் கத்துக்கிற வாய்ப்பா பார்க்க வேண்டும் என்று கற்றுத்தருகிறது. மற்றவங்களை குறை சொல்றதுக்கு பதிலா இந்த சூழ்நிலையிலிருந்து நான் என்ன கற்றுக்கொள்ளலாம், அடுத்த முறை எப்படி இதை இன்னும் சிறப்பாக செய்யலாம் அப்படின்னு யோசிக்கணும். பொறுப்பை ஏத்துக்கிட்டு தவறுகள்ல இருந்து பாடம் கத்துக்கிட்டா நீங்க கண்டிப்பா முன்னேறுவீங்க. செயல்படாதது மற்றது குறை கண்டு மற்றவங்க மேல பழி போடுறதுன்னு ரெண்டு முக்கியமான அறிகுறிகளை பற்றி பார்த்தோம். ஆனா இதுல எது ரொம்ப ஆபத்தானது தெரியுமா? இப்போ இனி அடுத்து நான் சொல்ல போற அறிகுறி தான் அது உங்களை அதிர்ச்சி அடைய வைக்கலாம். அறிகுறி மூன்று, தேவையற்ற விஷயங்கள்ல நேரத்தை வீணடிக்கிறது. நம்மில் பல நண்பர்களும் தேவையே இல்லாத விஷயங்களுக்கு நேரத்தை அதிகமா செலவழிப்பாங்க. ஜேம்ஸ் கிளியரோட atomic habits புத்தகம் சொல்ற மாதிரி சின்ன சின்ன பழக்க வழக்கங்கள் தான் பெரிய மாற்றத்தை உருவாக்கும். உங்க நேரத்தை வீணாக்குற விஷயங்களை கண்டறிந்து அதை கொஞ்சம் கொஞ்சமா குறைச்சி உங்க இலக்குக்கு உதவுற நல்ல பழக்கங்களை உருவாக்கிக்கோங்க. உதாரணமா சோசியல் மீடியால செலவழிக்கிற நேரத்துல பதினஞ்சு நிமிஷம் குறைச்சி அந்த நேரத்துல ஒரு புத்தகம் படிக்கலாம், இல்ல ஒரு புதிய ஸ்கில்ல கத்துக்கொள்ளலாம். One percent better every day. தினமும் ஒரு வீதம் முன்னேறினாலே ஒரு வருஷத்துல நீங்க மிகப்பெரிய மாற்றத்தை உணர்வீங்க. அறிகுறி நான்கு, புதிதாக எதுவும் கற்றுக்கொள்ளாம இருக்கிறது. உலகம் வேகமா மாறிக்கிட்டே இருக்கு. தொடர்ந்து கற்றுக்கொண்டே இருக்க வேண்டியது இப்போதைய கட்டாயம். இன்னைக்கு பார்க்கிற ஏஐ தொழில்நுட்பம் நாளைக்கு வேற மாதிரி இருக்கும். பிரையன் ட்ரேசியின் ஈட் that frock போன்ற புத்தகங்கள் நேர மேலாண்மையையும் முக்கியமான விஷயங்களுக்கு முன்னுரிமை கொடுப்பதையும் வலியுறுத்தி சொல்லக்கூடிய புத்தகங்கள். அதுபோல புதிய விஷயங்களை கற்றுக்கொள்வதற்கும் நீங்கள் முன்னுரிமை கொடுக்க வேண்டும். உங்களுடைய துறையில என்ன புதுசா வந்திருக்கு, என்ன புது திறமைகள் தேவைப்படுதுன்னு தெரிந்து கொள்ளுங்கள். அதை கற்றுக்கொள்ள ஆரம்பியுங்கள். ஒவ்வொரு நாளும் ஒரு புது விஷயத்தை கத்துக்கிறதுக்கு கொஞ்ச நேரத்தையாவது ஒதுக்குங்க நண்பர்களே. brian tracy அவரோட ஈட் that frock புத்தகத்துல சொல்ற ஒரு அருமையான நுட்பம், மிகவும் கடினமான அல்லது முக்கியமான வேலையை முதல்ல செய்து முடியுங்கள் என்பதுதான். அதாவது ஒரு நாளைக்கு நீங்க செய்ய வேண்டிய வேலைகள்ல எது உங்களுக்கு ரொம்ப கஷ்டமா இல்ல பிடிக்காத வேலையா இருக்கோ அதை முதல்ல செஞ்சு முடியுங்க. ஒரு தவளைய விழுங்கக்கூடிய மாதிரி கஷ்டமாக இருந்தாலும் அதை செஞ்சு முடிச்சிருங்க. மிச்ச நாள் முழுக்க உங்களுக்கு ஒரு பெரிய நிம்மதியும் மற்ற வேலைகளை செய்யக்கூடிய ஊக்கமும் கிடைக்கும். இதே மாதிரி புதுசா ஒரு விஷயத்தை கத்துக்கிறது சில சமயம் கஷ்டமா இருக்கலாம், ஆனா அது உங்க வளர்ச்சிக்கு ரொம்ப முக்கியம். தினமும் ஒரு குறிப்பிட்ட நேரத்தை புதிதாக கற்றுக்கொள்வதற்காக ஒதுக்குங்கள். அது ஒரு கஷ்டமான தவளை மாதிரி இருந்தாலும் அதை சாப்பிட்டு முடிச்சிட்டா உங்க தன்னம்பிக்கை அதிகமாகும். உலகம் வேகமா மாறிக்கிட்டே இருக்கு. நீங்க அப்டேட் ஆகலைன்னா, புதுசா எந்த திறமையையும் வளர்த்து கொள்ளவில்லை என்று சொன்னால் உங்களால இந்த உலகத்துல தாக்கு பிடிக்க முடியாமல் போகும். அடுத்து ஐந்தாவதும் இறுதியுமான அறிகுறி, பரிதாபமாக மற்றவர்கள் உதவுவார்கள் என்று சொல்லி காத்திருப்பது.
இந்த மாதிரியான நண்பர்களை பார்க்கும்போது இவங்க வாழ்க்கையில முழுசா நொந்து போன மாதிரி ஒரு தோற்றத்தை உருவாக்குவாங்க. பிரையன் ட்ரேசியின் the power of self discipline புத்தகம் சுய ஒழுக்கத்தோட முக்கியத்துவத்தை சொல்லுது. மற்றவங்க வந்து நம்ம வாழ்க்கையை மாத்துவாங்கன்னு எதிர்பார்க்காம நம்ம வாழ்க்கைக்கு நாம தான் பொறுப்புன்னு உணர்ந்து சுய ஒழுக்கத்தோட செயல்படணும். உங்களுக்கு நீங்களே சின்ன சின்ன இலக்குகளை நிர்ணயித்து அதை அடைவதற்கு முயற்சி செய்ய வேண்டும். ஒவ்வொரு சின்ன வெற்றியும் உங்களுக்கு தன்னம்பிக்கையையும் அடுத்த அடியை எடுத்து வைக்கிறதுக்கான ஊக்கத்தையும் தரும். மற்றவர்களோட உதவியை எதிர்பார்க்காம உங்க பலத்துல நம்பிக்கை வைங்க நண்பர்களே. இந்த பதிவில் நாம் வாழ்க்கையில் ஸ்தம்பித்து போன நிலையில் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு இருக்கக்கூடிய ஐந்து அறிகுறிகளை பற்றி பார்த்தோம். இந்த அறிகுறிகள் நம்ம கிட்ட இருந்தா எப்படி மாற்றலாம்னு ஐந்து புத்தகங்கள்ல இருந்து நுட்பங்களையும் கூட உங்களோடு பகிர்ந்து கொண்டேன். இந்த உலகத்துல படுக்கையில படுத்துட்டே கனவு கண்டு தூங்குறவங்க ஜெயிக்கிறது இல்லை, விடிய காலையில எழுந்து கனவுக்காக உழைக்கிறவங்க தான் ஜெயிக்கிறாங்க. சுவாமி விவேகானந்தர் சொன்னது போல, எழுந்திரு, விழித்திரு, குறிக்கோளை அடையும் வரை நில்லாதே.